மாணவர்களை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் என் சபையே புது புது ஆத்துமாக்கள் ஆதாயம் படுத்துங்க அப்படி என்று அறிக்கையிடுகிறார்கள். ஆத்மாவை கூட்டிட்டு வாங்க. இருக்கிற ஆத்மா எப்படி இருக்கு? ஆமென். அறிக்கையிடுகிறதா? குமாரன் உயிர்ப்பிக்கிறதை போல என்ன நான் கொண்டு வர ஆத்துமாக்களை இயேசு கிறிஸ்துவுக்கு சித்தமா நான் கொண்டு வரணும் என்று அப்படிப்பட்ட ஜெபங்கள் எழும்ப வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு வெளிப்பட்டு கொண்டிருப்பதற்கு என்றால் என்ன? அவர் உயிரோடு இருக்கிறார். என் தேவன் ஜீவிக்கிறவர், என்னை உயிர்ப்பிப்பார். மரித்த சரீரத்தை மறுரூபமாக்குவார். சாவுக்கு ஏதுவானதை சௌக்கியமாக்குவார். சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவார். அழிவை மறுரூபப்படுத்துவார் என்று இப்படியாக நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது, அறிக்கையிடும் பொழுது உங்க வாழ்க்கையிலங்க உங்களுக்கு சார்ந்தவர் வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென்.